அகோரி மாந்திரீகம் சிவத்தின் அதிர்வெண். அகோரி என்பது பயமில்லா தியானி. அவர் கண்களில் நல்லது, கெட்டது, தூய்மை, அசுத்தம், அழகு, ரூபம் எதுவும் வேறுபாடு இல்லை. அவருக்கு அனைத்திலும் சிவமே. அவர் தங்கும் இடம் சிதைவின் மண், சவத்திண்டுகள், காசியின் மண், கங்கையின் பக்கம். ஆனால் அவர் மனம் சுத்தமான சிவபீடம். மாந்திரீகத்தின் ஆழம். அகோரியின் மாந்திரீகம் என்பது மனத்தின் இருளை நீக்கும் மாந்திரீகம். அது மற்றவர்களை கட்டுப்படுத்துவது அல்ல, அது தன்னுள்ள இருளை ஒளியாக மாறுவது. அவர் பயன்படுத்தும் மந்திரம் விடப்பெரிது. ஓம் அகோராய நமக, ஓம் அகோர ருத்ராய நமக, ஓம் அகோர பீமாய நமக. இந்த மந்திரங்கள் சிவனின் அகோர தத்துவத்தை எழுப்பும். அந்த சக்தி நம்முள் எழும்பும்போது பயம் கரைகிறது, ஆசை மாறுகிறது, மனம் ஒளி ஆகிறது. அகோரியின் வாழ்க்கை. அவர் தன்னை காயப்படுத்த மாட்டார், ஆனால் உலகின் வலியை தன் உடலில் உணர்வார். அவர் சவமென்றால் கூட அதில் சிவம் காண்பார். அவர் எலும்பில் அம்மை சக்தி காண்பார். அவர் ஆவி உலகை அணுக மாட்டார், ஆவி தானாகவே அவரை அணுகும். உண்மையான அகோரி மாந்திரீகம் மனதை முழுமையாக அடக்குவது, தன்னை முழுமையாக புரிந்து கொள்வது, பிறருக்கு தீங்கு இல்லாமல் அனைத்திலும் பரந்த கருணை வளர்ப்பது, மரணத்தையும் பயத்தையும் ஆசையையும் தாண்டி சிவபாவம் அடைவது. ஒளிரும் நட்சத்திரம். சித்தர் சொல்லும் வழி விடப்பெரிது. அகோரம் அன்றி யாது இல்லை, அகோரம் அன்றி சிவம் இல்லை. அகோரி மாந்திரீகம் அது ஒரு கருப்பு மாயை அல்ல, அது ஒரு பிரபஞ்ச ஒளி.